ஒன்றிய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களால் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எதுவும் இல்லை, திருக்குறளை மேற்கோள் காட்டினா போதும் தமிழ்நாட்டை ஏமாத்திடான்னு நினைக்கிறாரு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள். இப்போ புதுசா தெலுங்கு கவிதையை மேற்கோள் காட்டுகிறார். நாடு என்றால் வெறும் மண் அல்ல, அது மக்கள் தான் என்பதை அப்பாராவ் எழுதின அந்த கவிதையோட பொருள். அந்த மக்களுக்காக என்ன அறிவிச்சாங்க? எதுவும் இல்லை. தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு தாக நீள் லேதுன்னு சொல்லுவாங்க. பேரு தான் பெரிய பேரு, ஆனா குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்கன்னு அதுக்கு அர்த்தம். அந்த மாதிரி தான் பேரு என்னவோ ஒன்றிய பட்ஜெட், இந்தியாவுக்கான பட்ஜெட், வளர்ச்சி பட்ஜெட், ஆனா எதுவும் அதுல இருக்காது. அனைத்து பகுதிக்குமான வளர்ச்சியை உறுதி செஞ்சிருக்கிறதா பிரதமரும் நிதியமைச்சரும் சொல்றாங்க. எல்லா பகுதிகளோட பேரும் இந்த பட்ஜெட்ல இடம்பெற்றிருக்கா? கொஞ்சமாச்சும் மனசாட்சியோடு பதில் சொல்லுங்க. ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை என்பது அனைத்து தரப்பினரையும் ஏமாத்துகிற வகையில் அமைஞ்சிருக்கு. உழவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் 4 ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட முக்கியமான கோரிக்கையை குறைந்தபட்ச ஆதார விலைக்கான அறிவிப்பு இதுல இல்லை. கல்விக்கு மொத்தமே 2.3% விழுக்காடு தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. சுகாதாரத்துக்கு மொத்தமே 1.8 விழுக்காடு தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. பாதுகாப்பு துறைக்கு 4.91 லட்சம் கோடி ரூபாயும், உள்துறைக்கு 2.33 லட்சம் கோடி ரூபாயும் கொடுத்தவங்க சமூக நலத்துறைக்கு எவ்வளவு தெரியுமா? 60,000 கோடி ரூபாய் தான் கொடுத்திருக்கிறாங்க. ஆக மக்கள் வளர்ச்சியிலே இவங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பதற்கு இதை விட வேறு சாட்சி வேணுமா? பட்டியல் பழங்குடியினருக்கான நிதி ஒதுக்கீடும் குறைவு, புதிய வேலைவாய்ப்புக்கான திட்டங்கள் இல்லை, காப்பீட்டு துறையில் அந்நிய நேரடி முதலீட்டை 100 விழுக்காடு அதிகப்படுத்துறது மூலமா எல்ஐசியை ஒழிக்க முயற்சி செய்யறாங்க. உர மானியத்தை குறைச்சிட்டாங்க, பெட்ரோலிய பொருள்களுக்கான மானியத்தை குறைச்சிட்டாங்க.
சமையல் எரிவாயு மானியத்தையும் குறைச்சிட்டாங்க. பொருளாதாரத்தை வளர்க்கிற திட்டங்கள் இல்லை, பொருளாதார ஏற்றத்தாழ்வை குறைக்கிற முயற்சிகள் இல்லை, நிதியை பெருக்கிற திட்டங்கள் இல்லை. இந்த நிதிநிலை அறிக்கையுடைய மிகப்பெரிய சலுகையாக அவங்க சொல்வது 12 லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் கொண்டவங்களுக்கு வருமான வரி இல்லைன்னு சொல்லப்படுது. இந்திய நாட்டினுடைய மக்கள் தொகை எவ்வளவு? 140 கோடி. அதில் 2 விழுக்காட்டுக்கு குறைவான மக்களுக்குத்தான் சலுகை தானே தவிர வேற அல்ல. இதையே பெரிய சாதனையாக காட்டுறாங்க. கடந்த வாரத்தில் வருந்தத்தக்க இரு சம்பவங்கள் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கும்பமேளாவுக்கு போன பக்தர்களுக்கு சரியான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாத காரணத்தால அந்த நெரிசலில் சிக்கி 48 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் 30 பேர் தான் அங்கே இறந்தாங்கன்னு பாஜக அரசு சொல்லுது. ஊடகங்கள் என்ன சொல்லுது? 48 பேர் என்று சொல்லுது. இன்னும் கூடுதலாக இருக்குன்னு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்றாங்க. ஜேசிபி இயந்திரத்தை வச்சு உடல்களை எல்லாம் அகற்றினதாக சமாஜ்வாதி கட்சியுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதை பற்றி அவர் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அனுமதிக்கல. கும்பமேளாவுக்கு வாங்கன்னு பக்தர்கள் அழைச்சிங்களே, அவங்களுக்கு பாதுகாப்பு தந்திருக்க வேண்டியது பாஜக அரசுடைய கடமை இல்லையா? உங்க மதவாத அரசியல் ஏன் மௌனம் ஆயிடுச்சு? அடுத்த மிகப்பெரிய கொடூர சம்பவம், அமெரிக்காவிலிருந்து 104 இந்தியர்கள் கையிலையும் கால்லையும் விலங்கு மாட்டி ராணுவ விமானத்தில் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்கன்னு வந்தவங்கெல்லாம் பேட்டியை கொடுத்தாங்களே, கண்ணீரை இன்றைக்கு வரவழைக்குது பார்க்கும்போது. இது தொடர்பா அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் நடந்ததை நியாயப்படுத்துகிற வகையிலே விளக்கம் அளிக்கிறார். இதுதான் இந்தியர்களை காப்பாற்றுகிற லட்சணமா? தன்னுடைய உலக பயணங்கள் மூலமாக இந்தியாவோட மதிப்பை உயர்த்திட்டதாக மார்த்திட்டி விஸ்வகுரு பிரதமர் மோடிக்கு 104 இந்தியர்கள் நடத்தப்பட்ட விதம் அவமானமாக தெரியலையா? அமெரிக்க அதிபர் தான் உங்க நண்பராச்சே, அவருக்காக அமெரிக்காவுக்கு போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணினீங்களே, அவர்கிட்ட இந்தியர்களை குறித்து பேசியிருக்க வேண்டாமா? உங்க இந்திய தேசிய அரசியல் மௌனமானத்துக்கு என்ன காரணம்? ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்தது தவிர வேற எந்த நோக்கமும் ஒன்றிய பாஜக அரசுக்கு இல்லைன்னு இதன் மூலம் தெரியுதா இல்லையா? ஒன்றிய ஆட்சியாளர்களே, வஞ்சிக்கிறது உங்கள் வழக்கம், வாழ வைக்கிறது வளர்த்தெடுத்திருக்கக்கூடிய எங்கள் பழக்கம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் தொட்டா தீட்டு பட்டா தீட்டு மாதிரி தமிழ்நாடு சொன்னாலே தீட்டாகிடுமா? இயற்கை பேரிடர் நிதியை தர முடியாத அளவுக்கு உங்களது என்ன இரும்பாயிடுச்சா? நீங்க மேலே இருக்கீங்க, நாங்க கீழே இருக்கோம்னு நினைச்சு ஆணவத்தில் ஆடாதீங்க. மேலே இருக்கக்கூடிய நீங்கள் அங்க பாதுகாப்பாக இருப்பதற்கு என்ன காரணம்? கீழே இருக்கக்கூடிய வேர் பலமாக இருந்தால்தான் மேலே மரம் வலுவாக வளர முடியும். நாங்க தான் ஜனநாயகத்தோட வேர், மறந்துடாதீங்க. இன்னும் சொல்றேன், என்னால ஆனதை நான் செஞ்சிட்டேன், இனி டெல்லி தன்னால் ஆனதை பார்க்கட்டும்னு பேரறிஞர் அண்ணா சொன்னார். அண்ணாவோட தம்பிகளான நாங்க, கலைஞரால் வளர்க்கப்பட்ட நாங்க சொல்றோம், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டை வஞ்சியுங்க, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்க தடைகளை கடந்து தமிழ்நாட்டை வளர்த்தெடுப்போம். ஒன்றிய பாஜக அரசுக்கும் கடந்த காலத்தில் கொத்தடிமைகளாக நடத்திய தமிழ்நாட்டின் அனைத்து உரிமைகளையும் அடகு வச்ச அதிமுகவுக்கும் ஒட்டுமொத்தமாக பாடம் புகட்டக்கூடிய தேர்தலாக 2026 சட்டமன்ற தேர்தல் அமைய போகுது. நாடாளுமன்ற தேர்தலில் 100 விழுக்காடு வெற்றி பெற்றதை போல சட்டமன்ற தேர்தலையும் முழு வெற்றி பெறுவோம். 7வது முறையும் ஆட்சி அமைத்து ஏற்றம் காண்போம். திமுக என்றென்றும் மாநில உரிமைகளுக்கான போராளி. இன்னைக்கு நாங்க முன்மொழிகிறத நாளைக்கு இந்தியாவே வழிமொழியும். நன்றி, வணக்கம்.